கொடுக்கப்பட்ட அமைப்பை கவனிங்க. ஓரங்களில் இருக்கக்கூடிய எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்கணும். 10 Square 100, 5 Square 25. இதை வகுத்து பாருங்க, 4 கிடைக்குதா? 10 Square 100, 5 Square 25. இதை வகுத்துட்டா 4. அதே போல் 5 Square 25, 5 Square 25. இதை வகுத்து பாருங்க, 1. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. 18 Square 324, 3 Square 9. இதை வகுத்துட்டா 36. 18 Square 324, 6 Square 36. இதை வகுத்துட்டா 9. 6 Square 36, 3 Square 9. இதை வகுத்துட்டா 4. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துவோம். 16 Square 256, 2 Square 4. இதை வகுத்துட்டா 64. 16 Square 256, 8 Square 64. இதை வகுத்துட்டா 4. 8 Square 64, 2 Square 4. இதை வகுத்துட்டா 16. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் பி 64, 4, 16.